வாங்க, வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் நல்லா இருக்கிறோம். RETTAROSAA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற வீடியோ நான் உடனேக்கு உடனே வரும். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா, ஆடி 1க்கு தேங்காய் சுட போகிறோங்க. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஆடி பட்டா தேடி விதைப்பாங்க. ஆடி பயிர், கம்பயிர் எல்லா பயிரும் நடுவாங்க. இந்த பட்டத்தில் தான் எல்லா பொருளும் செய்வாங்க. ஆடி 1க்கு இந்த தேங்காய் சுடுறது உங்களுக்கு தெரியுமா? காரணம் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அந்த காலத்தில் மகாபாரத போர் 18 நாள் நடந்துச்சு. அதர்மம் தர்மம் இடையில தான் போர் நடந்துச்சு. ஆடி 1ஆம் தேதிக்கு போர் நடக்குது. போர் ஆரம்பிக்கிற முதல் நாள் அன்னைக்கு விநாயகருக்கு தேங்காய் சுட்டு வழிபட்டாங்க. ஆடி 1க்கு அதான் தேங்காய் சுடுறோங்க. தேங்காய் சுடுறதுக்கு அழிஞ்ச குச்சி நேராக இருக்கிறதுல நல்லா சுட்டால் தான் நல்லா சுட முடியும். நேரான குச்சியாக வெட்டி எடுத்துக்கலாம். அழிஞ்ச குச்சி நாம் பார்த்து பெருசாகுதுன்னு இத்தாங்க சைஸு, அதுக்கும் சின்னதாக இல்லை, வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நீங்கள் வேணால் சின்னதாக வெட்டி எடுத்துக்கலாம். இந்த நாரெல்லாம் செதுக்கி எடுத்துடலாம் சிஸ்ஸா. கேமராமேனே செதுக்கி கொடுப்பா. இந்த மணியை நல்லா கூராக செதுக்கி கொடுப்பா. நல்லா கூராக செதுக்கி கொடுத்தா தான் நல்லா தேங்காய் பிடிக்கும். இப்போ தான் இப்படி தான் கூராக இருக்கணும். இந்த பதத்தில் தான் எடுக்கணும். இளங்காயும் சுத்தப்படாது, நம்ம முத்தி போனதும் சுத்தப்படாது. இந்த பிடிக்காய் தான் சரியாக இருக்கும். இப்போ உரிச்சிக்கலாம். கேமராமேனே இதை பிடிச்சி கொடு. தேங்காய் உரிச்சாச்சு. இது மாதிரி நீங்களும் நல்ல காயாக பார்த்து உரிச்சிக்குங்க. தேங்காய் பாருங்க, அருமையான தேங்காய். நார் இல்லாத காரையில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி தேய்ச்சாதான் நாரெல்லாம் போகும், மொள மொளன்னு வரும். அப்போ தான் காய் மொள மொளன்னு வரும்.
பாருங்கப்பா, நார் பாரு எப்படி வருது பாருங்க. நல்லா தூள் தூளாயிடுச்சு. இந்த குடுமையெல்லாம் எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டா தான் நல்லாயிருக்கும். இப்படி எடுத்துட்டு நார் இல்லாத அப்படியே மொள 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 மொளன்னு தேய்க்கணுங்க. தேங்காய் நாங்கள் இப்படி சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படியெல்லாம் தேங்காய் சுத்தம் பண்ணி நல்லா நார் இல்லாத எடுத்து அதுக்கு என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு நல்லா சுட்டு சாப்பிடுவோங்க. நல்லா செஞ்சு சாப்பிட்டாக்கா நல்லா சூப்பராக நல்லா இருக்கும். இன்னும் சுத்த சாப்பிட்லாமான்னுக்கும். உங்களுக்கு தெரியலனாக்கா நாங்கள் காட்டுறோம் பாருங்க, அது மாதிரி செய்யுங்க. நார் இல்லாத இப்படி தேய்ச்சி எடுத்து தான் செய்யணும். கருப்பெல்ல எடுத்து இப்படி பதமாக வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் தீயாத நல்லாயிருக்கும். பச்சரிசி ஊற வச்சு கழுவி அடித்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஏதோ ஒரு கண்ணெல்லாம் ஓட்டை போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஓட்டை போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். பச்சரிசி ஊற வச்சதை அள்ளி போட்டுக்கலாம். இறையாத இப்படி தான் போடணும். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். எறையாமல் போட்டுக்கலாம். அவல் போட்டுக்கலாம். இந்த போக மாட்டேங்குது. இப்படி தான் போடணும், எறையாத. வறுத்த கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். இப்படி போட்டுக்கலாம். கீழே அறியாத போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். உடச்சி போட்டாலும் போட்டுக்கலாம், முழு கடலையாகவும் போட்டுக்கலாம். பாசி பருப்பு போட்டுக்கலாம்.
எவ்வளோ நாள் போட்டுக்கலாம் கீழே அறியாத. எல்லாம் போட்டாச்சு. இப்போ தேங்காய் தண்ணி அதை ஊற்றிக்கலாம். குச்சிக்கும் தேங்காய்க்கும் மஞ்சள் பூசிக்கலாம். இப்படி இந்த மாதிரி மஞ்சள் நல்லா பூசிக்கங்க. கோல் பூரா பூசியாச்சு. தேங்காயெல்லாம் குச்சி சொரிக்கலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு பற்ற வச்சு தேங்காயை சுட்டுக்கலாம். நிறைய காற்று அடிக்குது, அதனால அடுப்புலேயே பற்ற வச்சுட்டோங்க. நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா இது தேங்காய் உடஞ்சி வந்துடும். நல்லா வெடிச்சிருச்சு பாருங்க. நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. அதிகமாக வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்லையும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. RETTAROSAA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.